நாளை நடக்கின்ற கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். நாளை நடக்கின்ற கூட்டத்தில் Kongu நாட்டில் மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்தும் பெங்களூரிலிருந்தும் மும்பையிலிருந்தும் டெல்லியிலிருந்தும் பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறார்கள். எல்லோருமே Kongu நாட்டை சார்ந்தவர்கள், பிழைப்புக்காக பல ஊருக்கு படையெடுத்தவர்கள். அவர்களெல்லாம் கலந்து கொண்டு Kongu நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்காலத்தில் என்ன வழிகாட்ட முடியும் என்பதை பற்றி நாளை திட்டமிட இருக்கின்றார்கள். அந்த குளோபல் Kongu ஃபவுண்டேஷன் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை எங்காவது ஒரு இடத்திலே சந்தித்து தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றது. முழுமையாக ஒரு முன்னேற்றத்திற்கான அமைப்பாக அது செயல்பட இருக்கிறது. நாளை நாளை மறுநாள் மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு மாநாட்டு திடலில் நூற்றி எட்டு நாட்டு மாடுகளை வைத்து கோமாதா பூஜையை Kongu மண்டலத்தை சார்ந்த ஐந்து ஆதீனங்கள் ஒன்றிணைந்து நடத்த இருக்கிறார்கள். பெண்கள் பெருமளவில் அந்த பூஜையிலே கலந்து கொள்ளுகிறார்கள். பிறகு ஒன்பது மணிக்கு பூஜை செய்த ஆதீனங்கள் அருளாசி வழங்குகிறார்கள். அதைத் தொடர்ந்து மாநாட்டு மேடையில் நிகழ்ச்சிகள் துவங்க இருக்கிறது. காலை ஏழரை மணி ஏழரை மணிக்கே பூஜைக்கு முன்பே மாநாட்டினுடைய பாதுகாப்பிலும் வழிகாட்டுதலிலும் ஈடுபட்டிருக்கின்ற தீரன் படையை சார்ந்தவர்கள் மாநாட்டு முகப்பிலே ஒன்று கூடி கட்சியினுடைய கொடியை ஏற்றிவிட்டு அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களிலே பணியாற்ற இருக்கிறார்கள். காலை மேடையிலே துவங்குகிற நிகழ்ச்சி ஆதீனங்களுடைய அருளாசிக்கு பிறகு தொடர்ந்து நான்கு மணி வரை Kongu நாட்டு பாரம்பரிய கலாச்சார நடனங்கள், மக்கள் மறந்து போன பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அரங்கேற இருக்கின்றது. அதற்காக ஒரு ஆயிரம் கலைஞர்கள் Kongu மண்டலத்தினுடைய பல பகுதிகளிலிருந்து வருகின்றார்கள். Kongu நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமான கலாச்சார நடனங்கள் பண்டை காலத்திலே அரங்கேறி இருக்கின்றது. அதைத்தான் நாளைய தினம் எல்லோரும் இங்கே அரங்கேற்ற இருக்கிறார்கள். எல்லோருமே தொடர்ந்து அதை ஏதோ வியாபார ரீதியாக செய்பவர்கள் அல்ல. ஒருத்தர் கூட நடனத்திலே கலந்து கொள்ளுகிற கலைஞர்கள் அத்தனை பேரும் வியாபார ரீதியாக அதை செய்பவர்கள் அல்ல. எல்லோருமே விருப்பப்பட்டு நம்முடைய மேடையிலே கலைகளை அரங்கேற்றி கலைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதில் ஈடுபட இருக்கிறார்கள். கலை நிகழ்ச்சிகளுக்கு இடையே கட்சியினுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக சொல்ல இருக்கிறார்கள். நான்கு மணியிலிருந்து மேடையிலே கூட்ட நிகழ்ச்சி ஆறு மணி வரை நடைபெறும். கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் அந்த நேரத்திலே பேச இருக்கின்றோம். அதே போல நாள் முழுவதும் விவசாய கண்காட்சி நூத்தி பத்து ஸ்டால்கள் போடப்பட்டிருக்கிறது. விவசாயத்தை நவீனமாக எப்படி பண்ணலாம், விவசாயத்தை லாபகரமாக எப்படி பண்ணலாம், எப்படிப்பட்ட இயந்திரங்களை உபயோகிக்கலாம், அந்த கண்காட்சி தொடர்ந்து முழு நாளும் நடைபெற இருக்கிறது.
பக்கத்தில் இருக்கிற லட்சுமி திருமண மண்டபத்தில் மருத்துவ முகாம் நடைபெற இருக்கின்றது. Kongu மண்டலத்தில் ஒவ்வொரு துறையிலும் சிறப்பாக பணியாற்றுகின்ற மருத்துவர்கள் எல்லாம் ஒரே இடத்திலே சங்கமித்து முழு நாளும் இலவசமாக மருத்துவ உதவிகளை வருகின்ற மக்களுக்கு செய்ய இருக்கின்றார்கள். அதே போல திருமணம் ஆகாத ஆண் பெண்களுடைய பதிவை செய்வதற்கும் ஒரு மூன்று இடங்களிலே இந்த மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதிய உணவு பதினோரு மணியிலிருந்தே துவங்கி மூன்று மணி வரை தொடர்ந்து நான்கு மணி நேரம் தொடர்ந்து மதிய உணவு
அப்படியே ஆரம்பிக்கலாமா என்ன பண்ணலாமா?
ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டுக்கு வரக்கூடியவர்கள் யாரும் எந்த விதமான சிரமமும் படக்கூடாது என்று
கிளம்பி
அதற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பெண்களுக்கு மேடையினுடைய இடதுபுறம் மண்டபத்துக்குள்ளே கழிப்பறை வசதிகளும்,
எடுக்கிறீங்களா? திரும்பி அப்படியே கேமரா
ஆண்களுக்கு மேடையினுடைய வலதுபுறம்
கேமரா அப்படியே கொஞ்ச நேரம் திரும்ப.
தேவையான கழிப்பறை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வருகின்ற வாகனங்களை நிறுத்துவதற்காக மொத்தம் நூத்தி முப்பது ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டு மாநாட்டு திடலுக்கு எதிர்ப்புறமும் மாநாட்டு திடலுடைய இரு பக்கங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தேவையான வசதிகள் மாநாட்டு குழுவினால் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டை பொறுத்தவரை உலக அளவிலே அந்த தொடர்புகளை மேம்படுத்தும் விதமாக எல்லா நாடுகளிலிருந்தும் வந்திருப்பவர்கள் ஒவ்வொரு நாட்டின் சார்பாக அவர்கள் நாட்டிலே என்ன வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். கட்சியினுடைய நிர்வாகிகள் அவரவர் மாவட்டத்திலே என்ன கோரிக்கைகள் இருக்கிறது, அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் பேச இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாநாடு Kongu நாட்டு இளைஞர்களுக்கான வாய்ப்புகளும் அரசியலும் கலந்து நடக்கக்கூடிய மாநாடு.
சார் சார், அந்த மாநாடு நடைபெறக்கூடாதுன்னுட்டு சென்னையில் நேற்று வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு முடிவும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் இயக்கம் ஆரம்பித்து பத்தாண்டுகள் ஆகிவிட்டது. இந்த பத்தாண்டுகளாக இதை போன்ற பிரச்சனைகளை எல்லாம் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இது மாதிரி வர்ற தடங்கல்கள் எல்லாம் தகர்த்தெறிந்துதான் இன்றைக்கு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒருவர் இந்த மாநாட்டை தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு போடப்பட்ட வழக்கு என்பதை நீதிபதி புரிந்து கொண்டு அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது மட்டுமல்லாமல் வழக்கை போட்டவருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் தண்டனையாக விதித்திருப்பதும், அந்த வழக்கு எதற்காக போடப்பட்டது, எப்படி போடப்பட்டது என்பது தெரியும். குறிப்பாக நான் உங்களுக்கு அந்த வழ அந்த வழக்கினுடைய அந்த காரணங்களை பார்க்கும் பொழுது ஒன்றே ஒன்று உங்களுக்கு கண்ணுக்கு தெரிவதை நான் சொல்ல முடியும். சாலையோரத்திலிருந்து நாற்பது அடியிலே மாநாட்டு திடல் இருக்கிறது என்று அதிலே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் அளந்து பார்க்கலாம். சாலை முடிகின்ற இடத்திலிருந்து நூத்தி ஐம்பது அடி தூரத்தில் தான் நம்முடைய திடல் அமைந்திருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது.
எங்களுக்கு எப்போதுமே மாநாட்டை போடுகிறோம் என்று சொன்னால் சாலையிலே சுமூகமான போக்குவரத்து இருந்தால்தான் மாநாட்டில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் வழியில போகிறவர்கள் பார்த்து செல்வார்கள். நீங்க போக்குவரத்துக்கு இடைஞ்சலை செய்து வாகனங்கள் செல்லாமல் செய்துவிட்டால் யார் நம்மை பார்ப்பார்கள்? அப்ப நம்முடைய அந்த நோக்கமே அடிபட்டு போய்விடும். அதனால எப்போதுமே நாங்கள் தெளிவாக வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடத்தை சரியாக திட்டமிட்டு சாலை போக்குவரத்துக்கு எந்த இடையூறும், சுயநலம்தான் அது, சாலை போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடத்துவது எங்களுடைய வழக்கம். அப்படித்தான் இந்த மாநாட்டையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வேண்டுமென்றே போடப்பட்ட வழக்கு அது ஒரு வகையில் எங்களுக்கு நன்மையாக கூட முடிந்துவிட்டது.
சரி, மாநாட்டுக்கு பிற அரசியல் கட்சி
உலகம் பூரா உலகம் பூரா இந்த விளம்பரத்தை கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்று சொன்னால் அது மிகச் சிரமமான விஷயம். ஆனால் ஒரு வழக்கு இன்றைக்கு எல்லா தொலைக்காட்சிகளிலும் நம்முடைய மாநாட்டு முகப்பை காண்பித்து உலகம் பூரா அது சேர்ந்து விட்டது. பல நாடுகளிலிருந்து எனக்கு தொலைபேசிகளை அழைக்கிறார்கள், இப்படியெல்லாம் வழக்கு போட்டிருக்கிறார்களா, இதுவெல்லாம் நம்ம ஊர்ல நடக்குதா? அதனால ஒரு பெரிய விளம்பரத்தை தேடி கொடுத்திருக்கிறார்கள். மிக்க நன்றி.
தீர்மானம் போட்டதில் இப்போ மாநாடு முடிஞ்ச பிறகு தீர்மானத்தில் யாருக்காவது அரசியல் கட்சி எதுவும்.
மாநாட்டுக்கு பிற அரசியல் கட்சி தலைவர் வராங்களா?
அப்புறம் அன்னைக்கு சொன்னதுக்கு செய்தியெல்லாம் போயிருக்கு.
வேற கட்சிக்காரங்க யார் வராங்க?
Kongu மண்டலத்தை சார்ந்த அனைத்து கட்சியினுடைய
உங்கள்கிட்ட கொடுத்தா உங்களுக்கு அதுக்கு மேலே ஆயிட மாட்டேங்குது.
மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவருக்குமே பத்திரிகை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. யார் வருவார்கள் வரமாட்டார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. அதே போல முதலமைச்சருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் பத்திரிகையை கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அந்தந்த கட்சியில இங்கிருப்பவர்களை அழைக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய தலைமைக்கு தகவல் தெரிய வேண்டாமா? அந்த கோணத்தில் அவர்களுக்கும் பத்திரிகை கொடுக்கும். எல்லாத்துக்குமே இருக்கு. எந்த எந்த கட்சிகள் எல்லா கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும்
பட்ஜெட்ல நீங்க சொல்லியிருக்க ஒரே ஒரு
சார், இந்த மருத்துவ முகாமில் எவ்வளோ டாக்டர் சார் கலந்துக்கிறாங்க?
மருத்துவமனையில் ஒரு ஐம்பது டாக்டர் கலந்துக்குவாங்க. ஐம்பது டாக்டர் அங்கே இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு முந்நூறு நானூறு டாக்டர் இருப்பாங்க. அவசர தேவைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இருப்பாங்க. ஆம்புலன்ஸ் இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும், ஃபயர் இன்ஜின் இருக்கும்.
சார், இப்போ பாராளுமன்ற தேர்தல் வர வரப்போகுது, விரைவில் வரப்போகுது. உங்கள் கட்சியை வந்து சந்தித்து யாரும் ஆதரவு கேட்டிருக்கிறாங்களா? பாஜக, அதிமுக?
இல்லை, நாங்கள் மாநாட்டு இந்த மூணாம் தேதிக்கு அப்புறம் தாங்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி நம்ம பத்திரிகையிலையும் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் எல்லாமே இதில் வந்து எல்லாம் தீவிரமாக இருக்கோம். அதனால் ஏன்னா இது ஒரு பெ பெரிய விஷயம். ஏன்னா எல்லாம் வந்து பத்திரமா சேஃபாக போகணும். லேடிஸ் மே மகளிர் அதிகம் வருவாங்க. அப்போ வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நடத்த வேண்டியிருக்கு. அது எங்கள் கவனம் பூரா இதில் இருக்குது. Kongu நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் அழைப்பை கொடுத்திருக்கின்றோம். Kongu நாட்டில் இருக்கிற எல்லோரும் அழைப்பை ஏற்று ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சி வித்தியாசங்களை மறந்து எல்லோரும் இந்த Kongu மண்ணினுடைய வித்துக்கள் என்ற உணர்வோடு இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும். Kongu நாடு என்பது யாரோ ஒரு சிலருக்கு சொந்தமானதல்ல, இந்த மண்ணிலே வாழுகின்ற அத்தனை பேருக்கும் சொந்தமானது. அப்படிப்பட்ட Kongu நாட்டை அதனுடைய இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்காக நடத்தப்படுகின்ற இந்த மாநாட்டில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த அழைப்பை கொடுக்கின்றோம்.
எவ்வளோ பேர் சார் கலந்துக்குவாங்க?
எப்படி எடுக்க முடியும்?
இந்த மாநாட்டில் எவ்வளோ பேர் சார் கலந்துக்குவாங்க எதிர்பார்க்குறீங்க?
இது திருப்ப என்னோட அதுதான். அதாவது இந்த மாநாட்டுக்கு ஆள் கூட்டு வர்றதுக்கு எவ்வளோ பட்ஜெட்னு போட்டால் நான் கரெக்டாக சொல்லிட முடியும். எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு அதை வச்சு சொல்ல முடியும். அது மாதிரி ஒரு பட்ஜெட் இல்லாதப்ப நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறோம். அழைப்பு வாங்கினவங்க எல்லாரும் வந்து எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து ஏன்னா ஒரு நல்ல நோக்கத்துக்காக நடத்தப்படுகின்ற மாநாடு, நீங்கள்லாம் எதிர்பார்க்குற அளவுக்கு திரளாக கலந்து கொள்வார்கள். எவ்வளவுன்னு என்னால் சொல்ல முடியல.
உலக தமிழ் அறிஞர்கள்லாம் வர்றாங்களாங்க?
வெளிநாடு.
எவ்வளோ பேர் உலக தமிழ் அறிஞர்கள்?
அதாவது இது வந்து எப்படின்னா, இது வந்து Kongu நாட்டு இளைஞர்களுக்கு வாழ வழிகாட்டுகின்ற ஒரு மாநாடு. இந்த நோக்கம் அது. இந்த நோக்கம் வந்து நீங்கள் கவிதையை வளர்த்துறதுக்கோ அல்லது அந்த மாதிரி வளர்ச்சிக்காக இல்லை. அதனால் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து இளைஞர்களுக்கு ஒரு கல்வி, வேலைவாய்ப்பு, வியாபாரம், இந்த மூன்று விஷயங்களிலும் நம்ம எப்படி உதவ முடியும், அதற்கான நோக்கத்தோடு நடத்தப்படுகின்ற மாநாடு.
சார், இந்த Kongu குளோபல் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிருக்கீங்க. இதன் மூலமா வந்து இப்போ எப்படி எல்லாத்துக்குமே எஜுகேஷன், கல்வி எல்லாமே ஃபண்டெல்லாம் இதுலேருந்து.
அதாவது எப்படின்னா, இது வந்து Kongu குளோபல் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறோம். தொடர்புகளை மேம்படுத்துறதுக்கான முயற்சி. தொடர்புகளை மேம்படுத்துகிறப்ப அதில் வந்து ஃபண்டு தான் முக்கியம் அப்படிங்கிறது கிடையாது. ஃபண்டு தான் முக்கியம் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது இப்போ யாருக்கு வேணாலும் எந்த வகையில் வேணாலும் அது உதவியாக இருக்கும். ஒரு யூனிவர்சிட்டி பற்றி தெரியணும், அல்லது இங்கே இருக்கிறவங்க யாராவது அங்கே இருக்கிற மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்குறாங்க, அந்த குடும்பத்தை பற்றி தெரியணும். இது மாதிரி அதாவது இது வந்து ஃபண்டு அது இது நம்ம வந்து அது மாதிரி விஷயங்கள் மட்டுமல்ல, அந்த உதவிகளும் அங்கே இருக்கவங்க அதெல்லாம் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க அங்கே போகிறப்ப. அது மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆனால் இதன் மூலமாக வந்து எந்த வகையில் இது உதவியாக இருக்குன்னே சொல்ல முடியாது. அதாவது இப்போ அன்னைக்கு வந்து அன்னைக்கு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த பொழுது திடீரென்று அமெரிக்காவுக்கு அவரை சிகிச்சைக்காக கூட்டிச் செல்ல வேண்டிய அந்த அவசியம் ஏற்பட்டது. அங்கே அமெரிக்காவுக்கு போனப்ப நாமக்கல்காரரு, முத்தகாப்பட்டிக்காரரு, நம்முடைய பழனிஜி பெரியசாமி அவர்கள் தான் அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் அங்கே செய்து கொடுத்தார்கள். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி அவருக்கு எம்ஜிஆர் தெரியாது, எம்ஜிஆருக்கு அவரை தெரியாது. இந்த Kongu மண்டலத்தை சார்ந்தவர்கள் அவர் பழனிஜி பெரியசாமி அவர்களோடு தொடர்பில் இருந்தவர்கள் அன்றைக்கு அவரிடத்திலே சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். ஆனால் அவர் அங்கே இருந்ததனால் அன்றைக்கு எம்ஜிஆருக்கு வசதியாக போனது. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவருக்கே அங்க இருக்கிற ஒரு சாதா அன்றைக்கு அவர் சாதாரண மனிதர். எம்ஜிஆர் சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு சென்ற பொழுது பழனிஜி பெரியசாமி அவர்கள் ஒரு சாதாரண மனிதர், ஒரு ப்ரொஃபஸர். அவர் அவர் ஒரு ப்ரொஃபஸர். அன்னைக்கு தான் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சருக்கு உதவி பண்றார், கூடவே இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்றார். அப்போ ஒரு முதலமைச்சருக்கே வந்து அங்க இருக்கிற ஒரு தொடர்பு வந்து உதவியா இருக்குது அப்படின்னு சொன்னா, அப்ப நம்ம ஏற்படுத்தக்கூடிய தொடர்பு என்னன்னா, மலேசியாவில் முதல் உலக Kongu தமிழர் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி போட்டோம். அந்த மாநாட்டிற்கு பிறகு பல்வேறு அந்த தொடர்பின் மூலமாக பல்வேறு நாடுகளிலே பல்வேறு காரியங்களை எங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் உதவி கொண்டிருக்கிறோம். இப்போ அதுதான் என்ன வந்து இதை இன்னும் கிராண்டாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாநாட்டை நடத்துறோம். அதனுடைய வெற்றி தான். அதனுடைய வெற்றிங்கிறது அன்னைக்கு மட்டும் இல்லை, இது இந்த தொடர்புகள் விரிவாக்குறப்ப தொடர்ந்து நடக்கக்கூடிய பயணம்.
நான் ஒரே ஒரு இன்னைக்கு பட்ஜெட்ல மத்திய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள விவசாயிகள் வருமானத்தை இரட்டி பார்க்குறோம். ஐந்து ஏக்கர் நிலம் விவசாய விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவோம் இப்போ பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க.
பட்ஜெட் நாளைக்கு தானே போடுறாங்க,
இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு இடைக்கால பட்ஜெட் போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு தான் முடிஞ்சது, போயிட்டு இருக்கு.
நாளைக்கு. அதனால அதாவது இப்போ அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து இரட்டி பார்க்குறோம், இரட்டி இரட்டி பார்க்குறோம், இரட்டி பார்க்குறோம், இரட்டி பார்க்குறோம்னு வந்து பல முறை சொல்லிட்டாங்க. எப்படி இரட்டி பார்க்குறோங்கிறத இது வரைக்கும் சொல்லலை. இப்போ டீட்டெயில் வர்றதை பொறுத்து தான். இது வந்து இன்னைக்கு இல்லை, இது நான் நான்கு ஆண்டுகளாக நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ அது எப்படி டீட்டெயில் வருது, எப்படி இரட்டி பார்க்க போகிறாங்க. விவசாயிகளுக்கு எதை கொடுத்தாலும் வரவேற்கிறோம். விவசாயிகள் தான் இன்னைக்கு வந்து இந்த நாட்டில் கஷ்டப்படுகிற குடும்பங்கள்னு சொன்னால் விவசாயத்தை நம்பி வாழுகிறவர்கள். அந்த விவசாயிகளுக்கு எதை கொடுத்தாலும் எப்படிப்பட்ட உதவிகளை எந்த அரசாங்கம் செய்தாலும் அதை Kongunadu makkal desia katchi மனதார வரவேற்கிறது.
சார், இன்னொன்று சார், அன்னைக்கு க- பேசிட்டு இருக்கும்போது டிவி, அதாவது இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் படிச்சுட்டு தமிழ்நாட்டில் நிறையா பேர் வேற வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஆ
ஏன்னா வேலை வாய்ப்புங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக ஒரு பொறியியல் படிச்சுட்டு லிஃப்ட் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணுறவங்களாம் ஒர்க் பண்ணுறாங்க. பல பேர் பொறியியல் படிச்சுட்டு விவசாயத்துக்கு வந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ இப்போ அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. பட் அரசாங்கம் நினச்சா அதை வந்து கண்டிப்பாக வேலை வாய்ப்புகளை
இந்த ரேஷியோ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு சார். அதாவது இயர் பை இயராக இன்ஜினியரிங் கிராஜுவேட்டோட வேஸ்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆனால் அதனால் அரசாங்கம் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பெரிய கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கும். அதே போல் அரசாங்கத்தையே நம்ம நம்பிட்டு இருக்கக்கூடாது. அரசாங்கம் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கக்கூடாது. அதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம். இதன் மூலமாக வந்து பெரிய அளவில் வந்து எங்களால் வந்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும் இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் அந்த வேலை வாய்ப்புகளை வேறு நாடுகளிலும் சேர்த்து ஏற்படுத்த முடியும். இப்போ குளோபல் Kongu ஃபவுண்டேஷன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க மட்டும் இல்லை, அதில் வந்து ஒரு எண்பது சதவீதம் இங்கே இருக்கிறவங்க, இங்கே இருக்கிறவங்க தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருமே கம்பெனி நடத்துகிறவங்க, நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறவங்க. அப்போ அது மாதிரி வேலை வாய்ப்புகளை அதன் மூலமாகவும் நம்ம உருவாக்க முடியும்.